கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பை நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அநாதியாய் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர். ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் தேவன், அந்த தேவன் பாருங்க, எப்பொழுதும் அவங்களுக்கு கூடவே இருந்து அந்த எகிப்தில் எத்தனை வருடங்கள் அவர்கள் கஷ்டப்பட்டார்கள், ஆனாலும் அவர்கள் கூடவே இருந்து இவர்களை மீட்டெடுத்தார். அந்த பார்வோனிடத்துல எத்தனை சூழ்நிலைகள், எத்தனை அந்த ராஜாக்கள்லாம் மாறி மறுபடியும் அவங்க சூழ்நிலைகளை மாட்டியிருந்தாலும் அவர்களெல்லாம் முகமுகமாய் பேசுகிறார். வா, இந்த இடத்தை விட்டு போ, அந்த இடத்துல இரு, அந்த இடத்துல இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இப்படியெல்லாம் அவர்களை அவர் கொண்டு செல்கிறார். பாருங்க, அந்த தேவன், அந்த ஆபிரகாம் தேவன் அவனை தேர்ந்தெடுத்து அவனுக்கு எவ்வளோ வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். ஆனால் பாருங்க, இஸ்ரேல் மக்கள் மறந்துடுறாங்க. மறந்த காரணம்னால தான் அவங்க அடிமையாக இருந்தாங்க. இல்லை, எங்களுக்குன்னு ஒரு கர்த்தர் இருக்கிறார், அவர் என்னை மீட்டெடுத்த கர்த்தர், அவர் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்த, என் தாத்தாக்கு கொடுத்த அனைத்து வாக்குத்தத்தமும் எனக்கு சொந்தம் என்று நாவினால் அறிக்கை செய்யாத அந்த ஒரே ஒரு குறைதான். இல்லை, ஏதோ ஏதோ ஓடிட்டு இருக்கு, ஏதோ காரியம் இந்த பூமியில் அப்படி அப்படி இல்லை, என் தேவன் இருக்கிறார், அவர் எல்லாத்தையும் சரியாக நேர்த்தியாய் முடிப்பார். குறை இருக்கிறது, எங்கு சென்றாலும் அவர் கண்களிலே தயவு கிடைக்கிற தேவன், எல்லா வேலையும் அவர் நடத்தி கொடுக்கிறார். நீங்க போக வேண்டிய தேவையில்லை, உங்களுக்கு அந்தந்த நேரத்துக்குள்ளே எல்லா காரியமும் செய்து கொடுக்கிற அந்த தேவன் உங்களுக்குள்ள இருக்கிறார். ஆகையால் நீங்க கவலைப்படாதங்க, என் தேவன் எனக்குள்ள இருக்கிறார், நான் போக வேண்டிய அவசியமே இல்லை அந்த காரியத்துக்கு. அவரே எனக்கு அந்த மக்களுடைய கண்களிலே தயவு கொடுத்து உடனே வெற்றிகரமான காரியத்தை முடிக்கிற தேவன் இருக்கிறார். ஆகையால் நான் சோர்ந்து போக மாட்டேன். இரண்டால் அவர் எனக்கு இருக்கிற அந்த இஸ்ரவேலின் கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார் என்று சொல்லி நீங்க அறிக்கை செய்யணும். இதான் பாருங்க, நம்முடைய இந்த அறிக்கை செய்யும் பொழுதுதான் நம்முடைய இருதயம் பலப்படும். நம்முடைய இருதயம் இந்த பூமி உலகத்துல மனிதர் மத்தியில வாழும்போது பலவிதமான காரியங்களை பார்க்குறோம், பலவிதமான சூழ்நிலை பார்க்குறோம், பலவிதமான வார்த்தைகளை கேட்குறோம். அதனால இந்த மனம் சஞ்சலப்படுகிறது. சஞ்சலப்படுறது காரணம் என்ன? அங்கே இங்கே அங்கே இங்கேயும் இழுக்குது. அதற்கு அதை ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்தணும்னா தேவனுடைய வார்த்தை உடனே இங்கே சொல்லணும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்னு ஒரு வார்த்தையை நீங்க சொல்லும்போது அந்த கர்த்தர் பாருங்க, அந்த இஸ்ரவேலின் கர்த்தர் பாருங்க, அவரை நாம் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கிறோம். எப்பொழுது அந்த நாமத்தை சொல்லும் பொழுது, இந்த நாமத்தை சொல்லுகிறார். உங்களுக்கு பற்றாக்குறை இருக்கும்போது நீங்க அவருடைய ஐஸ்வர்யத்தினால் அதை நிறைவேற்ற. ஏன்னா நீங்க உங்க கொடுத்த உங்க வீடு, பொருள்கள், வாகனம் எல்லாமே அவருடையது, அவருடைய ஐஸ்வர்யத்தினால் வந்தது. இல்லை ஏன் பிரயாசத்தில் அப்படி கிடையாது. அது ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அவருடைய ஐஸ்வர்யத்தினால் இதெல்லாம் நிறைவாக்கினார் அப்படி சொல்லும்போது வேற மக்கள் முன்னாக நீங்க போகாமல் அவருடைய ஐஸ்வர்யத்தினாலே எல்லா காரியத்தையும் நடத்துவார். அது உங்களுக்கு உணர்த்துவதற்காக சில காரியங்களை தேவன் உங்களுக்கு காட்டுவார். ஆனால் அவருடைய ஐஸ்வர்யத்தினாலே உங்களை நிறைவாக்குவார். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நீங்கள் மனிதனை நம்பி உங்களுக்கு நிறைய இருக்க ஃப்ரெண்டு, நீங்கள் நிறைய வேறு விஷயத்தில் ஃபோன் பண்ணிலாம் கேட்டு உங்களுக்கு எல்லா காரியம் நடக்கும். ஆனாலும் தேவன் பாருங்க, அவருடைய ஐஸ்வர்யத்தினால் அந்த காரியத்தை நிறைவேற்கிறார். ஏனென்றால் அவர் கொடுத்த எல்லா பொருட்களையும் அவர் முன்னின்று மக்களுடைய அந்த கண்களிலே தயவு கொடுத்து எல்லா காரியத்தையும் வெற்றியாய் முடிக்கிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். இன்று நீங்கள் அந்த விஷயத்துக்காக போறீங்களா? உங்களுக்கு அந்த காரியம் நடக்கணுமா? தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் சொல்றாரு, அந்த இஸ்ரவேலின் தேவன் நான் சொல்கிறேன் உனக்குள்ளே இருக்கிறார் என்று அதை அவர் முழு மனதோடு நீங்கள் அதை பற்றி கொள்ள வேண்டும். அதான் அவரும் சொல்கிறார், இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர், ஆனால் என்றென்றைக்கும் நீங்கள் அவரை ஸ்தோத்தரிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு குறை இருக்கிறது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.